வெறும் 10க்கு 10 இடத்தில் விவசாயம் செய்து மாதம் 1 லட்சம் வரை வருவாயிட்ட முடியுமா? microgreens வளர்ப்பதன் மூலம் இது சாத்தியம். விதைக்கப்பட்ட ஒரு மாதத்திற்குள் வெறும் இலைகள், தண்டுகள் மட்டும் அறுவடை செய்யப்படும் மிகச்சிறிய இந்த கீரைகள் தான் microgreens. சென்னையை சேர்ந்த வித்யாதரன் தன் மனைவியுடன் இணைந்து microgreens வளர்ப்பில் ஈடுபட்டு வருகிறார்.
இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. ரேடிஷில் 3 வெரைட்டி இருக்குது. அது இல்லாமல் sunflower, pea shoot, broccoli, cabbage, red amaranthus, அந்த மாதிரி ஒரு 12 ஐட்டம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் யூஸ் பண்ணுறது வெர்மி கம்போஸ்ட். ஒரு 2-2.5 கிலோ வெர்மி கம்போஸ்ட் வந்து இந்த ட்ரேயில் ஃபீட் பண்ணிவிட்டு சீட்ஸ் அதில் நாங்கள் வந்து ஒரு நல்ல திக்காக டென்சிட்டி உள்ள அளவுக்கு சீட்ஸை போட்டுருவோம். லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு 2 டேஸ்க்கு பிளாக் அவுட் பண்ணிட்டோம். இன்னொரு ட்ரே போட்டு மூடிடும். ஒரு 7 to 8 டேஸில் இந்த அளவுக்கு வளர்ந்துடும். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன ஆர்டர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணுறோம்.
குறைவான தண்ணீரை பயன்படுத்தி குறைவான இடத்தில் குறைவான காலத்தில் மிகவும் குறைவான முதலீட்டில் வளர்க்கப்படும் இந்த மைக்ரோகிரீன்ஸிற்கு சந்தையில் பெரிய அளவில் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் இவற்றில் பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன. இதனால் இது சூப்பர் ஃபுட் என்றும் அழைக்கப்படுகிறது.
காஸ்ட்டுன்னு பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. லெஸ் தென் 1 lakh இருந்தாலே போதும், நல்ல ப்ராஃபிட். ஆவரேஜாக ஒரு 40,000 to 50,000 per month எனக்கு வந்துட்டு.
தண்ணீர் பற்றாக்குறை, சுற்றுச்சூழல் மாசு, பருவநிலை மாற்றம் போன்ற பிரச்சனைகளால் அவதியுறும் விவசாயிகளுக்கு microgreens ஒரு சிறந்த தீர்வாகுமா?
நான் ஒரு அக்ரிகல்ச்சரை வந்து என்னுடைய பேஷனாக எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி பண்ணும்போது எனக்கு வந்து ப்ராஃபிட்டுன்னு பார்த்தா ரொம்ப கம்மி. ஸோ அப்போது வேறு என்ன பண்ணலான்னு ஆல்டர்னேட்டிவ் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த microgreen பற்றி எனக்கு ஒரு நாலேஜ் வந்துச்சு. இதில் உள்ள அட்வான்டேஜ் என்னென்னா, மினிமம் பிளேஸ்லேயே என்னால் ஹியூஜ் நம்பர் ஆஃப் குவான்டிட்டி பண்ண முடியும்.
கேன்சர் பேஷண்ட் ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது டாக்டர் சொன்னாராம், microgreen சொல்லி ஒருத்தவங்க பண்ணுறாங்க, நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க என்னன்னு டீட்டெயில் தெரியும், அதை பார்த்து நீங்கள் வாங்கி குறிப்பாக பட்டாணி வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க, அது சாப்பிட்டா நல்லது கேன்சருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்காக மட்டும் நாங்கள் பட்டாணி போடுவோம்.
ப்ரொடியூஸ் பண்ணி ரெடி ஆகிடும், ஆர்டர் இருக்காது. அந்த மாதிரி சில சமயங்களில் ஏற்படுறது உண்டு. சில சமயம் ஃபங்கஸ் வந்துடும். அந்த ஃபங்கஸ் வந்துருச்சுன்னா அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது. பட் அதை தாண்டி இது வந்து ஒரு வெற்றிகரமான புதிய தொழில் அப்படின்றதுனால இதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது.
எளிதாக இந்த மைக்ரோகிரீன்ஸை வளர்க்க முடியும் என்பதால் நாசா விஞ்ஞானிகள் கூட இவற்றை தொலைதூர விண்வெளி பயணங்களில் செல்லும் விமானங்களில் பயன்படுத்தலாமா என்று ஆராய்ந்து வருகின்றனர். தற்போது உலகத்தில் உள்ள பல இடங்களில் உணவு பற்றாக்குறை நிலவி வருகிறது. இதனால் ஊட்டச்சத்து குறைபாடும் ஏற்படுகிறது. இந்த microgreens இதற்கு தீர்வாகுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.